கௌரவர்களின் கால் சுட்டி விரலுக்கு இணையாகாது என்று தூஷணமும் செய்தார்.
ஹே நம்பு, ஹே நம்பு, முழங்கட்டும் யுத்த பேரிகை.
ஐயோ, தம்பி கேட்டுவிட்டேன் போலிருக்கிறது.
மகனே, அருமை மகனே,
கூட்டாளிகளே, நீங்கள் இப்பொழுதே சகல ஆயுதங்களுடன் சர்வ சைன்யங்களுடன் தயாராகுங்கள். நாம் யுத்த யாத்திரைக்கு புறப்பட வேண்டும்.
சகோதரா, யாரோடு யுத்தம் செய்ய வேண்டும்? நானும் வருகிறேன்.
நான் இருக்க நீ எதற்கு சகோதரா? கூட்டாளிகளே,
மகனே, அருமை மகனே,
கேட்டேன் தாயே, கேட்டேன். கொடுத்த வார்த்தையை மறுத்ததுமல்லாமல் அற்ப கௌரவர்களுடன் நட்பை கொண்டு ஜெகம் புகழும் பராக்கிரமசாலிகளான நமது தந்தையர்களையே ஏளனமாய் பேசியிருக்கிறார்கள் அல்லவா அந்த யாதவர்கள். என்ன திமிர், என்ன மமதை, என்ன ஆணவம்! மரியாதை அறியாத வெறிக்கொண்ட மடையர் முன் மானத்தை விட்டுக் கொடுப்பதா, நிதானத்தை விட்டு இழப்பதா, பதிலுக்கு பதில் பழி வாங்காமல் விடுவதா? அந்த கௌரவர்களையும் யாதவர்களையும் ஒன்றாக பிணைத்து உடலை சரித்து குன்றாக குவித்து கொக்கரிக்காவிடில் இந்த கௌரவத்துடன் வீர பரம்பரையின் வித்தல்ல.
வேண்டாம் அப்பா, கோபம் வேண்டாம். என் அண்ணனோட யுத்தம் செய்ய நீ போனால் என்ன, அபிமன்யு போனால் என்ன? அது எனக்கு அவமரியாதை அல்லவா?
அப்பொழுது நான் அஸ்தினாபுரம் சென்று அந்த கௌரவ பதவிகளையாவது அதம் செய்து வருகிறேன் தாயே.
அவர்களை நீ கொல்லக்கூடாதப்பா அருமை மகனே. உன் தந்தையர்கள் சபதம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் கையாலேயே மடிவதற்கு அவர்கள் பிழைத்துத்தான் இருக்க வேண்டும்.
ஆஹா சகோதரா, நமது அன்னைமார்கள் காரணத்தால் நமது பராக்கிரமம் எப்படி பலனற்று போய்விட்டது பார்த்தாயா?
ஆ, நான் சொல்வதை போல் செய்யடா மகனே.
ஆஹா
நீ தனியாக துவாரகைக்கு சென்று உன் மாயா பலத்தினால் வத்சலாவை இங்கே கொண்டு வா.
ஆஹா,
இந்த அருமை மகனுக்கு திருமணம் செய்து வைக்கிறேன்.
சிறந்தது தாயே, மிகவும் சிறந்தது. கூட்டாளிகளே,
அப்பா, நீ ஒரு நிபந்தனைக்கு ஒப்புக்கொண்டால் தான் நான் இதற்கும் சம்மதிப்பேன்.
தாயே, ஆஹா,
அங்கு நீ எவ்விதமான ஆரவாரமும் செய்யக்கூடாது. என் தமையனார் ஸ்ரீகிருஷ்ணன்
அஸ்மதியரா? ஆனால் அவருக்கு நமோ நம.
நீ அங்கு சென்றதும் அவரை பார்த்து
பார்ப்பதா தரிசித்து ஸ்தோத்திரம் செய்யடா மகனே. அவர் உனக்கு அனுகிரகம் செய்வார்.
ஆஹா,
அங்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அந்த உபாயங்களையும் அவர் சொல்வார்.
அப்படியே ஆகட்டும் தாயே, அப்படியே ஆகட்டும். நமோ மாதா, நமோ நம. சகோதரா, நான் திரும்பி வரும் வரை ஆசிரம ரட்சணை உன்னுடையது.
வை வை சோதரா.
தலைவா, தலைவா.
உத்தப்பா உத்த உத்தப்பா அட ஒத்து அண்ணா ஒத்து அண்ணா யாரா நீ?
இதில் வத்சலா யார்? எப்படி தெரிந்து கொள்வது? தெரிந்து கொள்ளாமல் வந்தேனே. அந்த காலத்தில் இலங்கையில் என் பெரிய தந்தை ஆஞ்சநேயர் விழுந்த சிக்கலில் விழுந்தேனே.
வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. அங்குள்ளது இங்கில்லை, இங்குள்ளது அங்கில்லை, அங்குள்ளது இங்கில்லை, இங்குள்ளது அங்கில்லை. அவன் நானே இவன் நானே, அவன் நானே இவன் நானே, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை, சிறுமீனை பெருமீனும் சிறுமாயை பெருமாயை. சுவாகா இது சுவாகா, அது சுவாகா இது சுவாகா, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. அறியாமல நீ வந்தாய், புரியாமல நீ போவாய். இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம் இது வேதம்.
ஏ தாத்தா, நன்றா இருக்கிறது உன் வேதம். யார் நீ?
ஓஹோ, நீயா?
ஆம்,
நான் யார் என்று உனக்கு தெரியாது?
தெரியாமல் தானே கேட்கிறது.
தெரியாதவர்களுக்கு சொன்னாலும் தெரியாது.
ஏ தாத்தா, உன் குதர்க்கத்தை நிறுத்து. நீ யாரா இருந்தால் எனக்கு என்ன?
இதப்பா, வத்சலா என்கிற பெண் எங்கிருக்கின்றாள் என்று சொல்.
ஹை ஹை, என் உதவியை நாடி வந்து என்னையே விரட்டுகிறாயே. பேரை சொல்லி சரணம் போட்டு அறிவோடு கேள் காட்டுகிறேன்.
ஏ தாத்தா, யார் என்று நினைத்தாய்? ஜாகிரதை, ஆத்திரம் வந்தால் உன்னையும் இந்த துவாரைக்கும் சமுத்திரத்தில் அழைத்துச் செல்வேன்.
அடே அப்பா, அவ்வளவு பெரியவனா? சொல்லவே இல்லையே. அப்ப நீ அவ்வளவு பெரிய வேலை செய்ய வேண்டியதில்லை. நானும் வயோதிகன், நடக்க முடியாது. என்னை சுமந்து கொண்டு போ. அப்படியே வத்தலாவை காட்டுகிறேன்.
அப்படி வா வழிக்கு. எந்திரு.
வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க, வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க. ஆகட்டும், தூக்கு. நடக்கட்டும் நடக்கட்டும்.
இவ்வளவு பாரமா இருக்கின்றாயே.
துவாரகையே தூக்கி எறிவதாக சொன்னாயே, இந்த கிழவனை தூக்க முடியாதா? நடக்கட்டும் நடக்கட்டும். என்னப்பா அதுக்குள்ளேயும் அழுத்து போட்டிய?
ம்,
செல்வமே.
யானைகளை துன்றாயா, பர்வதங்களை பட்சித்தாயா? என்ன உன் மாயை?
சிறுமாயை பெருமாயை, அது சுவாகா இது சுவாகா, அவன் நானே இவன் நானே, எவன் நோக்கினும் எதிர் நானே.
ஓ, தெரிந்தது தெரிந்தது. நமோ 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 நம. ஆஹா, நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நம.
வற்றாத செல்வமே வாழ்க நீ வாழ்க.
தன்யனானேன் தன்யனானேன். இனி தங்கள் ஆக்ஞை.
நீ துணிந்து செய்ய வேண்டிய சுபகாரியம் இது.
ஆஹா ஆஹா, திவ்யோபதேசம் திவ்யோபதேசம்.
மீனா, இனி நீதான் நம் கடோத்கஜனுக்கு பிரிய தோழி. பரவாயில்லை கடோத்கஜா, ஜாகிரதை.
மீனா, நம் அந்தப்புறத்துக்கு வழி.
கட்டப்படமே நிறைய இருக்குது. எங்க போச்சு?
நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ கிருஷ்ண நமோ நம நமோ மாதா நமோ நம.
ஆஹா, என்ன அழகு தங்கையே, என்ன அழகு உன் மருமகள்.
அப்பா, அங்கு ஒன்றும் குழப்பம் ஏற்படவில்லையே?
இல்லை தாயே, இல்லை. நினைத்ததெல்லாம் நிம்மதியாகவே நடந்தது. எல்லாம் கிருஷ்ண பரமாத்மாவின் லீலை தாயே. இனி நான் அங்கு சென்று அந்த கௌரவர்களுக்கு இடவசதியை செய்ய வேண்டும். லக்கணகுமாரனை கல்யாணம் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும்.
நீயா?
ஆம் தாயே, நானே தான். மைத்துனிக்கு நித்திரை தெளிகிறது, நான் வருகிறேன்.
என் ஆசையை நிராசையாக்கி என் மனதை புண்படுத்தி விட்டார்கள். எனக்கு வாழ்வதற்கே இஷ்டமில்லை.
வச்சலா, வச்சலா,
பாவம், குழந்தை இன்னும் கலவரப்பட்டுக் கொண்டே இருக்கிறது.
வச்சலா, பார், நான் தான் அம்மா.
அத்தே, எப்பொழுது வந்தீர்கள்?
நான் வரவில்லை, நீதான் அம்மா வந்தாய்.
நானா? எங்கே இருக்கிறோம்?
பயப்படாதே அம்மா, சொல்கிறேன். எழுந்திரு.